எல்லாருக்கும் வணக்கம். ஆட்டு நெஞ்செலும்பில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் எலும்பு குழம்பு தாங்க எப்படி வைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எலும்பு குழம்பு அப்படின்னாலே இந்த ரெண்டு காய்கறிகளை நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். நீங்கள் ஆட்டு எலும்பு வாங்கினீங்கன்னா இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருடைய பாராட்டும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ வாங்க இந்த எலும்பு குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆட்டு நெஞ்செலும்பு 1 கிலோ, அது கூடவே கொழுப்பும் கொஞ்சம் கறியும் அதிலே சேர்த்து கொடுத்துருந்தாங்க. இதை வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம், 4 தக்காளி, 4 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி. அடுத்ததை வந்து குழம்பு தாளித்து விட்டுறலாம். இதுக்கு நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் தான் வந்து நான் இன்றைக்கி எலும்பு குழம்பு வைக்க போகிறேன். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 100 கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே நம்ம தாளிக்கு எடுத்து வச்சுருந்ததை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டையும் ஒன்றாவே சேர்த்துட்டு ஓரளவுக்கு மட்டும் நம்ம வதக்கி விடுவோம். ஏன்னா எலும்பு வந்து வேகிறதுக்கு நமக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். அப்போவே வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நமக்கு நல்லா வெந்து வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குவோம். இதனுடைய பச்சை வாசம் நமக்கு போகணும். அதனால் மிதமான தீயில் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்குவோம். இதை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம சேர்த்து வதக்கும்போது இந்த தக்காளியும் வெங்காயமும் சீக்கிரத்துலேயே நல்லா வதங்கி வந்துடும். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை நான் இப்போவே சேர்த்தாச்சு. இப்போ இந்த தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க எலும்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எப்போவுமே எலும்பு குழம்பு வைக்கும்போது கொஞ்சமாக கொழுப்பும் கறியும் சேர்த்து வாங்கிக்கோங்க. குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்கும். எலும்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விடுவோம். நம்ம வதக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த எலும்புலேருந்து தண்ணி விடும். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் நம்ம சேர்த்துடலாம். 2 நிமிஷம் நம்ம வதக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாலே இந்த மாதிரி அந்த எலும்பில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து நமக்கு வெளியில் வந்துடும். இதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 30 கிராம் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைய கூட சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்புக்கே பொதுவாக வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். 1 கிலோ எலும்புக்கு 30 கிராம் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறமா ஒரு 100 கிராம் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூளை சேர்த்துட்டு ஒரு 30 செகண்ட் மட்டும் இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கலை. இந்த தக்காளி வெங்காயம் எலும்பில் உள்ள தண்ணியெல்லாம் எவ்வளவு வந்து நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றிரும். அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம செய்யும்போது இந்த குழம்புடைய சுவை சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ மல்லித்தூள் சேர்த்ததுக்கப்புறமா இதையும் ஒரு 30 செகண்ட் வதக்கினா போதும். இப்படி நம்ம வதக்கி செய்யும்போதே அந்த தண்ணியெல்லாம் வற்றிரும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், மேலே வந்து அந்த எண்ணெயெல்லாம் லேசாக வந்து தெரியுது பாருங்கள். இந்த சமயத்தில் 1 லிட்டர் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு.
நீங்கள் வந்து எலும்பு குழம்பு கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னா தண்ணியோடைய அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இந்த குழம்புக்கு காய்கறியெல்லாம் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தோம் அப்படின்னாலே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து குழம்புக்கு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். குக்கரில் வந்து நம்ம எலும்பாக இருந்தாலும் சரி கறியாக இருந்தாலும் சரி எப்படி விசில் வைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு விசில் வர்ற வரையும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும் அடுப்பை. ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா ஃபுல்லாக வந்து சிம்மில் வச்சு ஒரு 20 நிமிஷம் நம்ம வச்சு எடுத்தோம் அப்படின்னாலே நல்லா வந்து கறி வந்து வந்துடும். இதில் இடையில வர்ற விசில்லாம் வந்து நம்ம கணக்கு எடுத்துக்கவே தேவையில்லை. டைம் மட்டும்தான் வந்து நம்ம பார்த்துக்கணும். அப்படி தான் நான் வந்து ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் மட்டும்தான் வச்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னா திரும்பவும் வந்து நம்ம காய்கறி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்காக தான் மொத்தமாக வந்து 20 நிமிஷம் ஆயிரும். இப்போ வந்து 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஏர் நல்லா போனதுக்கப்புறம் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னொன்று என்னென்னா நம்ம வாங்கியிருக்க எலும்பாக இருந்தாலும் சரி கறியாக இருந்தாலும் சரி அது முத்துனதாக இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு 10 நிமிஷம் நம்ம சேர்த்து வச்சுக்கணும். மொத்தமாக வந்து அரை மணி நேரம் ஆகும். இளங்கறியாக இருந்துச்சு அப்படின்னா 20 நிமிஷத்துலேயே நமக்கு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், மூடியை ஓப்பன் பண்ணியாச்சு. பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். மூடியை திறக்கும் போது வீடே அவ்வளோ மணமாக இருந்துச்சு. இப்போ ஒரு தடவை இந்த குழம்பை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கறி பீஸ் எடுத்து நம்ம நசுக்கி பார்த்தோம் அப்படின்னாலே தெரியும் நமக்கு முக்கால் பதம் வந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்துச்சு அப்படின்னா இது நல்லா வெந்துடும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நான் ஒரு காய் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து இதுதான். 2 முள்ளங்கி 2 கத்திரிக்காய் இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். எலும்பு குழம்புக்கே முள்ளங்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் இது 3 காய்கறியுமே சேர்த்து செய்வாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி முள்ளங்கியும் கத்திரிக்காயும் தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா இதை விடவே மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. இப்போ காய்கறியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூடி தேங்காய், ஒரு 10 போல் முந்திரி பருப்பு இதை வந்து நல்லா நைஸாக வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து குழம்பு ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை இதுவே போதும் அப்படின்னா இப்படியே வந்து இன்னொரு தடவை உப்பு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஒரு விசில் வர்ற வரையும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா ஃபுல்லாக வந்து அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இடையில வர்ற விசில் கணக்கு கிடையாது. இப்போ வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லாக ஏர் போனதுக்கப்புறமா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மணக்க மணக்க மட்டன் நெஞ்சு எலும்பு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னமும் மணத்தை அதிகரிக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தலைகளை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஆட்டு நெஞ்செலும்பு குழம்பு சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி வைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்த்தாச்சு. நான் தமிழில் சொன்ன மாதிரியே இந்த குழம்பு வச்ச கைக்கு தங்கமே போடலாம் அப்படின்னு வீட்டில் எல்லாரும் பாராட்டுவாங்க. நீங்களும் எலும்பு எடுத்தீங்க அப்படின்னா இதே மெத்தடில் வச்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.